வணக்கம் நண்பர்களே, பிக் பாஸ்ல நேற்று வந்து அரண்மனை டாஸ்க்கு ஆரம்பிச்சது. இந்த வீக் ஃபுல்லாக அரண்மனை டாஸ்க் தான் போக போகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரெண்டு மன்னராக வந்து வந்தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தர்வீஸ் ராஜ்யம், இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா கானா ராஜ்யம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து மன்னராகவும், இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் அவர்கள் மன்னராகவும் இருந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோ வந்து செம்மையாக கொண்டு போனாங்க. அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கும்போது இந்த வாரம் ஃபுல்லாக அவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. பட் வந்து பிக் பாஸ் வந்து சுவாரஸ்யத்தை வந்து கூட்டணும், சுவாரஸ்யம் வந்து நல்லா இருக்கணும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து மொத்தமாக மாற்றி விட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கிட்டு வினோத் இருந்தார் பார்த்தீங்களா, அவரை வந்து அந்த ராஜ்யத்துல இருந்து கீழே இறக்கிட்டு புதிய மன்னராக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் யாரை சொல்லியிருக்காருங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவர் இருக்காரு பார்த்தீங்களா, விக்கல்ஸ் விக்ரம், அவரை வந்து புதிய மன்னராக கொண்டாந்துருக்காங்க. ஏன்னா நேற்று இந்த வீக் ஃபுல்லாக வந்து அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அப்படியே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டானதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால அவரை வந்து பார்த்தீங்கன்னா மன்னராக கொண்டாந்துருக்காங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தர்பீஸ் வந்து கீழே இறக்கி விட்டு ராணியா வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்களை உட்கார வச்சுட்டாங்க. யார? இவங்க நம்ம திவாகர் வந்து கூடவே வச்சுக்கிட்டு இருக்கிற, ஸோ அந்த வாயடிச்சுக்கிட்டு இருக்கிற பார்வதியை கொண்டாந்து வந்து ஏற்றிட்டாங்க. ஸோ திவாருக்கு கொஞ்சம் வந்து வருத்தமாக இருக்கும், என்னடா இது நம்ம இருந்தோம் இப்போ வந்து பார்வதி வந்து உட்கார வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அந்த வீரவாசனை வந்து நேற்று செம்மையா பேசியிருந்தாப்புல திவாகர் அவர்கள். இன்னைக்கு வந்து அதை கண்டினியூ பண்றாப்புல, அல்டிமேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு வந்து இங்கிட்டு ராணியா பார்வதி, இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மன்னரா நம்ம விக்கல் சுக்ரம். நேத்துல இருந்து இப்போ ரெண்டு மூணு நாளாவே வந்து விக்கல் சுக்கரக்கும் பார்வதிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோதல் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களை வந்து பார்த்துட்டீங்கன்னா ராணி அண்ட் ராஜா ஸோ அப்படி கொண்டாந்தாங்க அப்படின்னா இன்னைக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கும் அப்படிங்கிறப்பல தோணுது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜ்யத்தை பத்தி எடுத்து கூறினதோட அப்படியே முடிஞ்சிருச்சு. பெரிய அளவுல சண்டையோ அந்த கைகலப்போ எதுவுமே இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இந்த சைடு பார்வதி, அங்கிட்டு விக்ரம், அப்புறம் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வாயாடிகள். ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ராஜ்யத்து சார்பா போர் தொடுத்து ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டான சில விஷயங்கள்லாம் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னே நம்பலாம். ஸோ இன்னைக்கான எபிசோடு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் நாளைக்கும் மாறும், நாளான்றைக்கும் மாறும். ஸோ அந்த ரெண்டு நாளில் வந்து அடுத்தடுத்த மன்னர்களை யாரை கொண்டாட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல பிக் பாஸ். ஏன்னா முதல்ல கொண்டாந்த ரெண்டு மன்னர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சபா சரியான போட்டிங்கிறாப்புல அல்டிமேட்டாக காமெடி. இவர் வந்து கானா சார்பாக அல்டிமேட் பண்ணிட்டாரு. இங்கிட்டு நடிப்பு சார்பாக நடிப்பு அரக்கன் இங்கே நேற்று தெறிக்க விட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது நேற்று எபிசோடு வந்து செம்மையா போணுச்சு, அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு அதை வந்து அவங்களே மன்னராக இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு புதுசாக எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஸோ அப்போ வந்து நேற்றுக்கு அவங்களுக்கு என்ன வரவேற்பு கொடுத்தாங்களோ அதே வரவேற்பை இவங்களுக்கு கொடுத்து இன்னைக்கு வந்து வித்தியாசமாக வந்து பேச வச்சாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா மன்னரை வந்து இறக்கி விட்டு இங்கிட்டு ராணியாவும் அங்கிட்டு ராஜாவும் பார்வதி அண்ட் விக்ரமா கொண்டாந்துருக்காங்க. ஸோ பார்வதி வந்து நிறைய கருத்துக்களை முன் வைப்பாங்க, நிறைய பேசுவாங்க. ரா அவங்க வந்து ஏற்கனவே சும்மாவே பேசுவாங்க. என்ன ராணியாக இருந்தாங்க அப்படின்னா என்ன என்னென்ன பேசுவாங்க. ஸோ அப்படிங்கிறதுனால இங்கிட்டு இங்கிட்டு விக்ரம் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடியவர், காமெடி பண்ணக்கூடியவர். ஸோ அவர் காமெடி மன்னராக இருக்க போறாரா இல்லை பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்டு ஆக்ஷன் மன்னராக இருக்க போறாரா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான எபிசோட்ல தெரிஞ்சிடும். ஸோ வேற லெவல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் வந்து கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கான எபிசோட் அல்டிமேட்டாக இருக்க போகுது.